ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி கார்த்திகை தீபம் இருந்தாலும் நம்ம வந்து டயலிஸ் கிளம்பியாச்சு. சாயங்காலம் எத்தனை மணிக்கு வரப்போகிறேன்னு தெரியல. இருந்தாலும் விளக்கு வாங்கி அதை கழுவி காய வச்சுருக்கேன். இதில் ஒரு பதினஞ்சு விளக்கு வச்சுருக்கேன். அதில் ஒரு பதினஞ்சு விளக்கு காய வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று பரணி தீபம்னு சொல்லிட்டு அதை ஏற்றுனா வந்து ஏதோ பாவம் நம்ம செஞ்ச பாவம் புண்ணியெல்லாம் போயிடும்னு யூடியூப்பில் பார்த்தேன்னா, அதனால் நேற்று ஒரு சாமிக்கிட்ட ஒரு அஞ்சு விளக்கும், அப்புறம் வீட்டு வாசலில் இதிலெல்லாம் ஒரு நாலு விளக்கு ஏற்றினேன், ஒம்பது. அப்போ அதில் பதினஞ்சு, இது ஒம்பது, இருபத்தி நாலு விளக்கு இருக்குது. அப்புறம் ஆல்ரெடி பழைய விளக்கு கொஞ்சம் இருக்குது மக்களே. அதை வச்சு எப்படியாவது மேனேஜ் பண்ணி ஏற்றிட வேண்டியதான் ஒரு இருபத்தி ஏழு விளக்கு. இன்றைக்கி டயாலிஸ் முடிஞ்சு வந்த பிறகு தான் அது. அதுக்குள்ளே என் ஹஸ்பண்டை பாருங்களேன், வெல்லம், பச்சரிசி, இது என்னது சிறுபயிறு, இதில் என்ன இருக்குன்னு தெரில, சுக்கு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். அவியலுக்கு கொழுக்கட்டை வேணுமா? நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்து அவிச்சு அதில் ஒரு ரெண்டு மூணு கொழுக்கட்டையை ஷேர் பண்ணிடலான்னு நினச்சா அவிய வீட்டில் தனியாக அவிக்கணுமா. நான் ஓலை பாருங்கள், ஓலையை பற்றியெல்லாம் மார்க்கெட்டில் இருந்து ஆர்டர் பண்ணி ஊர்லேருந்து வந்துச்சாம்மா, திருநெல்வேலியிலேருந்து. அந்த மார்க்கெட்டில் எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா திருநெல்வேலி ஆட்கள், அவங்கெல்லாம் ஒட்டுக்கா சொல்லி ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல். இந்த ஓலை இரநூத்தம்பது ரூபாய் மக்களே. எனக்கு நான் கொழுக்கட்டை பத்து வருஷத்தில் கொழுக்கட்டையே அவிச்சது கிடையாது. ஆனால் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கவன். நான் சாயங்காலம் வந்து எங்கிட்டு டயர்டாக இருக்கும், இதில் நான் எங்கே போய் கொழுக்கட்டை விற்க, கொழுக்கட்டை விற்கிறது எப்படின்னா எனக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் கொழுக்கட்டைலாம் எப்படி செய்யணுன்னா, இனி அரிசியெல்லாம் ஊற வச்சு திரித்து அது என்றைக்கு நீ நாளைக்கு தான் அவிக்க முடியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வாங்கி போட்டிருக்கவன். எங்கள் அம்மா வீட்டுக்கும் ஒரு ஓலை வாங்கி கொடுத்தாங்க, அதுவும் இரநூத்தம்பது, இது இரநூத்தம்பது அப்படி வாங்கி வச்சுருக்க மக்களை. யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கிற வர வந்து கருப்பட்டி கொழுக்கட்டை செய்வாங்க, சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் தாத்தா வீட்டில் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் கருப்பட்டி கொழுக்கட்டை. அப்புறம் வீட்டிலெல்லாம் வந்து அந்த பப்பாளி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள இதெல்லாம் இது பண்ணிவிட்டு நடு சென்டரில் வந்து அந்த காம்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு க இந்த ச கேட்டு அப்புறம் கதவு எல்லாத்துலேயும் வந்து சந்தனத்தை முக்கி அதில் இது பண்ணால் ஸ்டார் மாதிரி விழும் பார்த்துக்கோங்க. அதுக்கு நடுவில் குங்குமம் வச்சு வீடு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இது பண்ணுவாங்க. நாங்கிட்ட வந்து அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்களான்னா கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. சரி மக்களே, டயாலிஸ் போயிட்டு வரேன். இன்றைக்கி சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்து அட்லீஸ்ட் அந்த ஸ்டாராவது போடணும் மக்களே.